ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இரண்டுமே ஒரு பெரிய கவசம். ஒரு மனிதன் ஆரோக்கியமாக வாழணும். அந்த ஆரோக்கியம் நம்மிடமே இருக்கின்றது. உடம்பிற்கோர் மருந்து நல்ல உழைப்பு, உள்ளத்திற்கோர் மருந்து நல்ல நினைப்பு. இது சத்குரு சிரோபிக்ஷு எனது குருநாதர் அருளிய ஒரு அருள்வாக்கு. இரண்டே வரியில இந்த வாழ்க்கை தத்துவத்தையே முடிச்சிட்டாங்க. உடலுக்கு ஒரு மருந்து நல்ல உழைப்பு அப்படின்னா, நாம் உழைக்கின்ற அந்த உழைப்பு நமக்கும் நன்மை செய்யணும், மற்றவர்களுக்கும் இந்த சமுதாயத்திற்கும் நன்மை செய்வதாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு உழைப்பு கடைசி வரை 120 ஆண்டு வரை இந்த உடல் உழைக்கணும் அப்படின்னா அது நல்ல உழைப்பாக இருக்கணும். நல்ல உழைப்பிற்கு என்ன அஸ்திவாரம் அப்படின்னா, உள்ளத்திற்கு ஒரு மருந்து நல்ல நினைப்பு. இந்த நினைப்பு அப்படிங்கிறது நல்ல நினைப்பாக இருக்கணும். அதான் பாசிட்டிவ் தாட், பாசிட்டிவ் வேவ்ஸ்னு நம்ம ஆங்கிலத்தில் சொல்கிறோம். இந்த நல்ல நினைப்பு ஒரு மனிதனுக்கு இருந்தால் உடல் ஆரோக்கியம், உள்ளமைதி, ஆத்மானந்தம் மூன்றுமே கிடைக்கும். இந்த நல்ல நினைப்பு அப்படிங்கிறது என்ன? ஜென்ரலாக இன்றைக்கு எல்லாரும் என்ன சொல்கிறோம், நம்முடைய பேரை மறந்து I am a diabetes patient, I am a BP patient, I am a neck pain patient, I am a knee pain patient, I am a ulcer patient, இப்படி தான் சொல்கிற நிறைய நபர்கள். அப்படின்னா நினைப்பு சரியில்லை. இறைவன் நமக்கு இந்த மனித பிறவியை கொடுத்துருக்கிறாரு, நல்ல ஒரு பெயர் வச்சிருக்காங்க தாய் தந்தையர். அந்த பெயரெல்லாம் மறந்துட்டு I am a diabetes patient, I am a sugar patient சொல்கிறோம் அப்படின்னா, எனது நினைப்பு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவை தாண்டி, தாய் தந்தையர் வைத்த பெயரை தாண்டி நோயில போய் எனது நினைப்பு ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிடுச்சு. இது நல்ல நினைப்பு அல்ல. சுகர் அப்படிங்கிறது ஒரு வியாதி அல்ல, ப்ரெஷர் அப்படிங்கிறது ஒரு வியாதி அல்ல. உடலில் என்ன குறைபாடுகள் ஏற்பட்டாலும் அந்த குறைபாடுகளை சரி செய்யக்கூடிய ஆற்றல் பஞ்சபூதத்திடம் இருக்கின்றது. அந்த பஞ்சபூதம் தான் நமது உடலுக்குள்ளும் இருக்கின்றது. இந்த பஞ்சபூதத்தை இயக்குகின்ற உயிர், உயிருக்கு உயிராகிய இறைவன், மெய்ப்பொருள், மெய் உணர்வு நம் உடம்புக்குள்ளே இருக்குது. இதை எப்படி நம்ம வெளிக்கொண்டு வருவது அப்படிங்கிறதான் நமது மாமுனி பதஞ்சலி மகரிஷி நமக்கு அஷ்டாங்க யோகமாக இயமம் நியமம் ஆசனம்னு கொடுத்திருக்கிறார். இயமம் நியமம் அப்படிங்கிறது ஒழுக்க கோட்பாடு, உடல் சார்ந்த ஒழுக்கம், மனம் சார்ந்த ஒழுக்கம். அதிகாலை எழக்கூடிய நேரம் 4 மணி, இரவு படுக்கக்கூடிய நேரம் 10 மணி. உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சாத்வீகமான உணவு, கீரை வகைகள், பழ வகைகள், அந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கிட்டோம்னா அரை வேறு சாப்பாடு, கால் வேறு வாட்டர், கால் வேறு ஏர் செல்வதற்கு இடம் இருக்கணும். இரவு சாப்பாடு 7:30 மணிக்குள்ளே முடிச்சிடணும். இந்த மாதிரி நமது வாழ்க்கையை அமைத்து கொண்டு காலை மாலை அவர் அளித்த யோக கலைகளை அழகாக ஆசனங்களையும் நாடி சுத்தியையும் தியானத்தையும் முத்திரையையும் பயிற்சி பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா முழுமையான ஆரோக்கியம் கிடைக்கும்.
அந்த வகையில் ஒவ்வொரு ஆசனத்துக்கும் ஒரு தனிப்பட்ட மகிமை, ஒரு சிறப்பு தன்மை இருக்கின்றது. இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு ஆசனம் தனுராசனம். தனுர் அப்படின்னா வில், உடலை வில் போல் வளைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆசனம். இந்த ஆசனத்தினுடைய பலன்கள் அளவிடற்கரியது. இன்றைக்கு எவ்வளவோ இடத்துல சுகர்னு சொல்றாங்க பாருங்க, நீரிழிவு, சுகர், டயபெட்டிஸ் எல்லாம் ஒன்று தான். அந்த கணையத்தை சிறப்பாக இயங்கும், கணையத்தில் ஏற்பட்ட குறைபாடுகளை சரி செய்யும். யார் ஒருவர் இளம் வயதிலிருந்து தனுராசனத்தை தினமும் காலை மாலை பயிற்சி செய்து கொண்டே வருகின்றார்களோ அவர்களுக்கு கணையம் சிறப்பாக இயங்கும். அப்போ இன்றைக்கு நமக்கு டயபெட்டிஸ் இல்லை, நாம் இந்த ஆசனத்தை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. வருகின்ற காலகட்டங்களிலும் உங்களுக்கு டயபெட்டிஸ் அப்படிங்கிறதே வராது. இப்போ டயபெட்டிஸ் இருக்குது சார் எனக்கு, நீங்கள் தாராளமாக முறைப்படி இந்த ஆசனத்தை கற்றுக்கோங்க. நிச்சயமாக இந்த ஆசனத்தோடு சேர்ந்து நம்ம வருண முத்திரையும் பண்ண போகிறோம். இந்த ரெண்டையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. சுகர் நிச்சயமாக முதல்ல கட்டுக்கோப்பு வரும், அதன் பிறகு அது ஒரு நார்மலுக்கு வந்துடும். இப்போ இந்த ஆசனத்தை யார் செய்யலாம்? அறுவை சிகிச்சை செய்தவர்கள், இதய ஆபரேஷன் செஞ்சவங்க பண்ண வேண்டாம். அதிக ப்ரெஷர் உள்ளவங்க பண்ண வேண்டாம். முதுகு தண்டுவிட ஆபரேஷன், முதுகில் பிரச்சனை உள்ளவங்க பண்ண வேண்டாம். மற்றபடி இளைஞர்கள், மாணவ செல்வங்கள், உடல் வளையும் தன்மை உள்ளவர்கள், அவர்கள் எல்லாமே நிதானமாக இந்த ஆசனத்தை ப்ராக்டிஸ் பண்ணுங்க, நிச்சயமாக பலன் கிடைக்கும். இந்த தனுராசனத்தினுடைய பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது வெறும் சுகர் மட்டுமல்ல, அஜீரண கோளாறை நீக்குகின்றது. நாம் சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆகலைன்னா அது பெரிய நோய். காலை மாலை இரு வேளையும் நம்ம வந்து கரெக்டாக மோஷன் உடம்பு விட்டு வெளியே போயிடணும். அப்படி போகலைன்னா அது மிகப்பெரிய நோய். இந்த தனுராசனத்தை முறைப்படி செய்தீர்கள் என்றால் காலை ஒரு முறை எழுந்த உடனே நம்ம உடம்புல இருந்து மோஷன் மலம் சரியாக வெளியேறும், மாலை ஒரு முறை வெளியேறும். நாம் சாப்பிட்ட சாப்பாடு சத்தாக அசத்தாக அழகாக பிரிய ஆரம்பிச்சிடும். முதுகுத்தண்டை திடப்படுத்தக்கூடியது. பெண்களுக்கு மாதவிடாய் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, குறிப்பாக இப்பொழுது இன்றைய ஜெனரேஷனில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதிரி அப்படின்னு பார்த்தோம்னா சோம்பல். அந்த சோம்பலை நீக்கக்கூடியது இந்த தனுராசனம். தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியது இந்த தனுராசனம். புத்துணர்வை கொடுக்கக்கூடியது இந்த தனுராசனம். உடலில் எல்லா கழிவுகளையும் சரியாக வெளியேற்றுவது இந்த தனுராசனம். பெண்கள் திருமணத்திற்கு முன்பாகவே, அதாவது பள்ளி பருவத்திலேயே பெண்கள், இந்த மாணவிகள் இந்த ஆசனத்தை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. திருமணம் ஆனதுக்கு அப்புறம் சுகப்பிரசவம் உண்டாகும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நிறைய பெண்களுக்கு வயிறு உப்பிசமாகிடும். அந்த மாதிரி வயிறு உப்பிசமாகுவது, கேஸ்ட்ரிக் போய் உள்ள அடைத்துக் கொள்வது, அந்த அதிக தொப்பையை கொடுக்கக்கூடியது நிச்சயமாக வராது. அதேபோல் பெண்களுக்கு கருப்பையில் கட்டிகள், குடல்களில் கட்டிகள், மார்பகத்தில் கட்டிகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கின்றது. அது மட்டுமல்ல, நல்ல ஆழ்ந்த நிதிரை கிடைக்கும். நிறைய நபர்களுக்கு தூக்கமின்மை இருக்கின்றது. அந்த தூக்கமின்மை உள்ளவர்கள் இந்த ஆசனத்தை ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அப்போ ஒரு ஆசனம் இவ்வளவு பலன்களை கொடுக்கின்றது. ஸோ இன்றைக்கு நாம தனுராசனம் பார்க்க போகிறோம்.
அதனைத் தொடர்ந்து ஒரு வருண முத்திரை பார்க்க போகிறோம். இந்த இரண்டையும் பயிற்சி பண்ணிட்டே வந்தீங்கன்னா சுகர் உள்ளவங்களுக்கு மிக மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலகட்டத்தில் 4 நாட்கள் இந்த ஆசனம் பண்ணக்கூடாது. கருவுற்ற பெண்கள் இந்த தனுராசனம் பண்ணக்கூடாது. மற்றபடி மீதி நாட்களில் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே சொன்னது போல் முதுகு தண்டுவிட பிரச்சனை உள்ளவங்க, அதிக ஹை ப்ரெஷர் லோ ப்ரெஷர் உள்ளவங்க, இதயத்தில் பிரச்சனை உள்ளவர்கள், இதய ஆப்ரேஷன் செய்தவர்கள் இந்த தனுராசனத்தை முயற்சி பண்ண வேண்டாம். மற்றவர்கள் எல்லாருமே அழகாக முறைப்படி இந்த ஆசனத்தை பண்ணுங்க. காலையில் எழுந்தவுடன் காலை கடன்களை முடித்துவிட்டு பல்விளக்கி ஒரு டம்ளர் வாட்டர் சாப்பிட்டுட்டு இந்த தனுராசனத்தை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதே மாதிரி மாலை ஒரு 5லேருந்து 6 மணிக்குள்ளே இந்த தனுராசனத்தை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். 2 மணிக்கு 1 மணிக்கு சாப்பிட்றீங்கன்னா 5 o'clock practice பண்ணிக்கலாம். 10 செகண்டு 3 முறை பயிற்சி பண்ணுங்க. மிக மிக நல்ல பலன் கிடைக்கும். நிறைய ஆசனங்கள் செய்ய முடியல, ஐ ஆம் பிஸி மேன் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு ஆசனத்தை நிதானமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அற்புதமான இவ்வளவு பலன்கள் கிடைக்கும். உடல் உறுப்புகள் அனைத்துமே நன்றாக இயங்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, தனுராசனம் குப்புறப்படுத்த செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. நேராக அமர்ந்திருக்கேன். கண்களை மூடி ஒரு 10 வினாடி மூச்சில் கவனம் செலுத்தவும். இப்போ ஆசனத்தினுடைய ஒவ்வொரு நிலையாக போவோம். முதல்ல குப்புறப்படுத்துக்கிடணும். ஒரு கால் மடிச்சுக்கிட்டுதான் இந்த கையினால் பிடிச்சிக்கிட்டேன் கணுக்கால. அடுத்த கால் இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டேன். இப்போ மூச்சு உள்ளெழுத்துட்டே மெதுவாக ரைஸ் பண்ணுறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு 10 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். மீண்டும் ஒரு முறை ஒவ்வொரு காலாக பிடிச்சிக்கிடுறேன். மூச்சு உள்ளெழுத்துட்டே மெதுவாக ரைஸ் பண்ணுறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி 3 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக எழுந்து சுகாசனத்துக்கு அமர்ந்து. இப்போ வருண முத்திரை செய்ய போகிறோம். சுண்டு விரல் பெருவிரல் முடி. மீதி 3 விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. இது வருண முத்திரை.
கை மடியில் வச்சு முட்டியில் வச்சுக்கலாம். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ சுகர் அதிகமாக உள்ளவங்க 5 நிமிடங்கள் பயிற்சி பண்ணுங்க. 5 நிமிஷத்துக்கு மேலே வேண்டாம். மீண்டும் ஒரு முறை செஞ்சு காமிக்கிறேன். வருண முத்திரை. சுண்டு விரலும் பெருவிரல் நுனியும் அப்படியே வச்சு டச் பண்ணிக்கிறோம். மீதி 3 விரல் சேர்த்து வச்சுக்கணும். கை மடியில் வச்சுக்கலாம், முட்டியில் வச்சுக்கலாம். உங்களுக்கு தெரிகிற காண்டி காமிக்கிறேன். நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுறோம் 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேர்களே, இந்த தனுராசனம் வருணமுத்திரை இரண்டும் ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா அவ்வளவு சுறுசுறுப்பு கிடைக்கும். பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்கும். மீண்டும் சொல்வது, உடல் ஏதாவது அசௌகரியம் உள்ளவங்க, உயர் ரத்த அழுத்தம், குறைந்த ரத்த அழுத்தம், இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முதுகு தண்டுவடத்தில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் இந்த ஆசனத்தை முயற்சிக்க வேண்டாம். மற்றவர்கள் இந்த ஆசனத்தை முயற்சிக்கலாம். அந்த மாதிரி சில பேருக்கு நீ ஆப்ரேஷன் பண்ணியிருக்கலாம், மூட்டு ரொம்ப வலியாக இருக்கலாம். அவங்கெல்லாம் தகுந்த யோகா ஆசானுடைய நேரடி பார்வையில் பயிற்சி பண்ணுங்க. மற்றபடி மாணவ செல்வங்கள், இளைஞர்கள், வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு சுகர் மட்டும் இருக்குது, ஆனால் உடல் வளையும் தன்மை இருக்குது, என்னால் இந்த ஆசனம் பண்ண முடியும், அப்படிப்பட்டவர்கள் காலை மாலை காலை மாலை இந்த பயிற்சி பண்ணுங்க. வருணமுத்திரை பிராக்டிஸ் பண்ணுங்க. அழகாக சுகருக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். அது மட்டும் இல்லை, இந்த தனுராசனம் பண்ணி முடித்த உடனே ஒரு உற்சாகம் கிடைக்கும். கண்கள், காது, மூக்கு, நுரையீரல், முதுகுத்தண்டு, சிறுநீரகம், சிறுநீரகப்பை, சிறுகுடல், பெருங்குடல் அனைத்திற்குமே ஒரு சக்தி கிடைக்கும். ஸ்ப்ளீன், மண்ணீரல் எல்லாத்துக்கும் பிராண ஆற்றல் கிடைக்கும். பாருங்க, நம்ம உடலை அழகாக வைத்துக் கொள்வதற்கு மாமுனி பதஞ்சலி மகரிஷி அற்புதமான ஒரு யோக கலைகளை ஒரு வெப்பனாக கொடுத்துருக்கிறாரு. இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கின்றவர்கள் தான் ஆஸ்பத்திரிக்கு போறீங்க. நீங்கள் நம்பிக்கையோடு இந்த பயிற்சி பண்ணுங்க. ஆஸ்பத்திரி அப்படிங்கிறதே உங்கள் மனசில், மைண்டில் வரவே செய்யாது. எந்த ஒரு மாத்திரை எடுக்காமல் மனிதன் சிறப்பாக வளமாக பஞ்சபூதத்தை தன்மையப்படுத்தி ஒரு மனதையும் சாந்தப்படுத்தி நிச்சயமாக ஆரோக்கியமாக வாழ முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான கலை தான் யோகக்கலை. ஒவ்வொரு ஆசனத்துடைய பலன்களையும் சொல்லிக்கொண்டே செல்லலாம். இதை கூட நான் உங்களுக்கு ஷார்ட் பண்ணி தான் சொல்லியிருக்கேன். இன்னும் இன்டெப்த் அந்த ஆசனம் செய்யும்போது என்னென்ன உறுப்புகளுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கின்றது சொல்லிக்கிட்டே போகலாம்.
அவ்வளவு அளவிடற்கரிய பலன்களை கொடுக்கக்கூடியது தனுராசனம். ஸோ இதை வந்து அழகாக பள்ளி மாணவர்கள் மாணவிகள் இளம் வயதிலேயே இந்த ஆசனத்தை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், உங்களது வாழ்க்கை வளமாக இருக்கும். நேயர்களே, நமது மகரிஷி பதஞ்சலி யோகா ட்ரைனிங் சென்டர் மூலமாக என் குருவிடம் நான் பயின்ற கிட்டத்தட்ட 36-37 வருட அனுபவத்தை எளிமைப்படுத்தி நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாகவும் பிஎஸ்எஸ் மூலமாக நம்ம வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸ் கொடுக்குறோம். 5 வகையான கோர்ஸ் கொடுக்குறோம். இதுக்கு 10th தான் குவாலிஃபிகேஷன், ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. அதில் அழகாக நீங்கள் யோகா டீச்சர் ஆகலாம், முத்திரை டீச்சர் ஆகலாம், சக்கரா மெடிடேஷன் டீச்சர் ஆகலாம், தெரப்பட்டிக் யோகா டீச்சர் ஆகலாம், பதஞ்சலி யோக சூத்ராலே டீச்சர் ஆகலாம். சைடில் கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு அதோடைய டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். தாராளமாக எவ்ரி மந்த் நியூ பேட்ச் ஆரம்பிச்சுட்டே இருக்கும். 6 மாத கோர்ஸு ஆன்லைன்லேயே தான் நடக்கும். நான் தான் அதனுடைய முழுக்க முழுக்க உங்களுக்கு அதை முழுமையாக டீச் பண்ணுறேன். ஆன்லைன்லேயே கோர்ஸ் மெட்டீரியல் கொடுத்துருவோம். ரொம்ப சிம்பிளிஃபைடாக இருக்கும். ஒவ்வொருவருமே ஒரு ஆசானாக உருவாகணும், அப்போ தான் அந்த நாடு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் நான் கற்ற கல்வியை, அந்த குருவிடம் பெற்ற அனுபவத்தை நிறைய ஆசான்களாக உருவாக்கிட்டோம் அப்படின்னா அந்த உலகம் சிறப்பாக இருக்கும், நமது நாடு சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு தெருவிலையும் இன்றைக்கு மெடிக்கல் ஸ்டோர் வளர்ந்துக்கிட்டே வருது, புது புது மருத்துவமனைகள் வருகின்றன. அது வந்து ஒரு நாட்டுக்கு அழகல்ல. ஒவ்வொரு தெருவிலையும் யோகா ஆசிரியர்கள், முத்திரை ஆசிரியர்கள், தியான ஆசிரியர்கள் அது உருவாகிக்கிட்டே வரணும். அது வளர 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 தான் நாம் வந்து உடல் ஆரோக்கியம், உள்ளமைதி, ஆத்மானந்தம் பெற்று திடமான வளமான மனிதனாக வாழ முடியும். நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த சர்டிஃபிகேட் மூலம் நீங்கள் ஒரு சென்டர் வச்சு நடத்தலாம், பள்ளி கல்லூரிகளில் யோகா டீச்சராக செய்யலாம், அது மாதிரி கார்ப்பரேட் கம்பெனியில் போய் கிளாஸ் எடுக்கலாம். உங்கள் உடலை நன்றாக வைத்துக் கொள்ளலாம். உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் நீங்கள் ஒரு ஆசானாக திகழலாம். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது 33 வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என 5 வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 6369940440, 8939400400. Website www.pathanjaliyogam.com.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.